கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரே ஒரு மாதிரி படபட படன்னு தான் இருக்கு. நிற்க கூட நாடி இல்லாத அளவுக்கு நான் ஒரு மாதிரி இப்போ இமோஷ்னலாக இருக்கேன். ஆனாலும் இந்த சாட்சியை சொல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. நான் வந்து ஒரு hindu பிராமண குலத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவர். நான் வந்த முதல் சபை ஏஎஃப்சி தான். அதாவது அப்போ அங்கே இருந்துச்சு அந்த Apostle ஐக்கிய அந்த கூடாரத்தில் தான் நான் வந்து கர்த்தரை ஆராதிச்சேன். ஒவ்வொரு வாரமும் பெரும்பாலும் ஐயா தான் வந்து என்ன பண்ணுவாங்க, செய்தி கொடுப்பாங்க. அந்த வல்லமையான செய்தினால நான் வந்து வளர்த்து ஆளாக்கப்பட்டேன்னு சொன்னால் அது ஒரு நாளும் வந்து மிகையாகாது. இதில் எல்லாத்துக்கும் மகனும் வச்ச மாதிரி நான் வந்து அனிமைக்கு பலவிதமான உடல் உபாதைகளில் இருக்கும் பொழுது எனக்கு எழுபத்தி ஏழாவது வருஷம் நான் வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு பிரசவம் நடந்தது. அன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆராதனைக்கு கட்டாயம் ஐயா என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு காலையில் வந்த எங்கள் வீட்டுக்கார ஐயாவை திரும்பவும் வீட்டுக்கு அனுப்பி கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், Pastor ஐயா இவ்வளோ பெரியவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு இது கூட தெரியலையா, எனக்கு இப்போ அப்போன்னு இருக்கு டெலிவரி டைமு, இப்போ போய் நீங்கள் கூப்பிடுறீங்களா church உக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணேன். எனினும் நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டு ஐயாவுக்கு மறுப்பு சொல்ல முடியாமல் ஆராதனையில் கலந்துக்கிட்டா நல்லது தானே. அப்போ ஐயா சொன்ன ஒரு ப்ராமிஸ் என்னென்னா, என்ன வந்தாலும் சிஸ்டர் இங்கே நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அழைச்சிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு ஒரு அன்பு கட்டளை போட்டாங்க. சரின்ட்டு வந்தேன். இங்கே வந்து புவனேஸ்வரி ஸ்டாப்பிங்கில் இறங்கும் பொழுதே எனக்கு லேபர் பெயின் தொடங்கிடுச்சு. ஆனால் அது எனக்கு லேபர் பெயின்னு கூட அத்தனை பிள்ளைய பெற்றவளுக்கு தெரியலை. அதுக்கு பிறகு நான் மெதுவாக நடந்து தான் நாங்கள் அங்கே சபைக்கு வந்தோம். வந்து உட்காந்துட்டு இருக்கேன், நெளிஞ்சு நெளிஞ்சு உட்காந்துருக்கேன். ஐயாவுக்கு வந்து ஒரு சொந்தக்காரங்க, அதாவது பிரபுதாஸ் ஐயாவுடைய தங்கச்சி அங்கே உட்காந்து என்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன் பிள்ளை நீ இப்போ வந்து வந்த, இது ரிஸ்க் இல்லையா அப்படின்னாங்க. இல்லை ஐயா சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் வந்துட்டோம், ஐயா பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆராதனையில் உட்காந்துருக்கேன். லேபர் பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கம்யூனியனும் எடுத்தேன். கம்யூனியன் எடுத்துட்டு ஸ்தோத்திர பாட்டு முடிஞ்ச பிறகு ஐயா கிட்ட போய் ஜெபம் பண்ணிட்டேன். ஐயா எனக்கு இப்போ வந்து லேபர் பெயின், நீங்கள் கட்டாயமாக வர சொன்னதுனால நான் வந்திருக்கேன். ஆனாலும் உங்கள் செய்தியை நான் இப்போ என் காதில் ரீங்காரம் ஆகிக்கிட்டே இருக்குது, அந்த செய்தியை கேட்டுக்கிட்டே போகிறேன், விசுவாசத்தோடு போகிறேன், ஏன் என்னை ப்ளஸ் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வீட்டில் போய் பிள்ளைகளுக்கு எல்லாம் இந்த ஒன்றாந்தேதி ஜனவரி ஃபஸ்ட்னுடைய அந்த விருந்து, அதுலேயும் குறிப்பாக சொன்னார், தோசை கறி பாயசம் இதெல்லாம் செய்து கொடுத்துட்டு தான் நீங்கள் போவீங்க, இப்போ நடக்காது உங்களுக்கு அப்படின்னுட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க.
இல்லை ஐயா அப்படின்னு நான் பெரியவங்க கனப்படுத்துவேன், தேவனுடைய மனுஷன். நான் என்ன பண்ணேன், நேர பெருமாள்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்கப் பண்ணேன். செக்கப் பண்ணிட்டு எனக்கு டைம் இருக்குன்னாக்கா நான் வீனஸ் தியேட்டராண்ட அகரத்தில் தான் நான் பதிஞ்சு வச்சுருக்கேன், நான் அங்கே போகணும், அங்கே டைம் இருக்கான்ட்டு இங்கே கேட்டேன். நர்சஸ் சொன்னாங்க போகலாமா டைம் இருக்குது அப்படின்னாங்க. முப்பத்தி எட்டு எனக்கு டாக்ஸி ஆட்டோ அதெல்லாம் எனக்கு வசதியே கிடையாது. ஐயா கொடுக்குற அந்த காலத்தில் பத்து ரூபாய் ஐயா எனக்கு படி அளப்பாங்க எங்கள் வீட்டுக்கார ஐயாவுக்கு. அதை வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணோம், விசுவாசத்தை பயிலுங்க அப்படின்னு விசுவாசத்தில் ஊக்கம் கொடுப்பாங்க. எங்களுக்கு அது போதுமானதாகவே இருந்தது. அதை வச்சு ஒரு பஸ் எடுத்து நாங்கள் அங்கே போயிட்டோம் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு. போய் ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கர்த்தர் கொடுத்தாரு. அவனுக்கு ஜோசப் கெனடின்னு பேர் வச்சுருக்கோம். என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஐயா இங்கே தான் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. எல்லாரும் இவருடைய கரம் நிஜமாவே ஒரு ஆசீர்வாதமான கரம். அங்கே போயிட்டு நான் எப்படி பெறுவேன் என்ன ப பெறுவேன்னு சொல்லிட்டு என் மேலே ரொம்ப அக்கறை இருக்கவங்களாம், நீ இந்த வாட்டி அவ்வளோதான் க்ளோஸு, உனக்கு அறிவே இல்லை, நீ ஏன் தான் இப்படி பண்ணுறேன்னு தெரியல என்னை திட்டி அனுப்பினாங்க. நான் அங்கே போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி இப்போ மயக்க நிலையில இருக்கேன். அந்த வருஷம் ஐயா கொடுத்த அந்த செய்தி, நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள், அந்த வசனத்தை வச்சு ஐயா வந்து ஒரு விசுவாச செய்தியை கொடுத்தாங்க. அந்த செய்தி எனக்கு சிடி கிடையாது, டேப் ரெக்கார்டர் கிடையாது, எந்த வசதியும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் மிகுந்த வறுமையில் அவஸ்தைப்பட்ட நாட்கள் அது. என் காதில் அது திரும்ப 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 ரீங்காரம் ஆகிக்கிட்டே இருக்குது. மற்ற பிள்ளைகளெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி மூணு நாள் அப்படியெல்லாம் நான் பெயினில் அவஸ்தைப்படுவேன். ஆனால் இந்த கடைசி குழந்தைய மாத்திரம் வித்தின் ஆஃப் அன் ஹவரில் அருமையாக ஆண்டவர் வந்து அவனை நார்மல் டெலிவரியாக பண்ண வச்சு இன்னைக்கு எனக்கு ரொம்பவும் பிளெஸ்ஸிங்காக இருக்கிற குழந்தை அந்த குழந்தை தான். அதுக்கு பிறகு ஐயா கிட்ட கொண்டு வந்து ஐயா ஒரே அன்னைக்கு ஈவினிங்லாம் சிரிச்சாராம். ஏன்னா ஈவினிங்கே ஆராதனைக்கு வந்துட்டாங்க, மாலை ஆராதனைக்கு எங்கள் வீட்டு ஐயா வந்து உடனே இந்த மாதிரின்னு சொன்ன உடனே ஐயா வந்து சிரிச்சாராம், சிஸ்டர் கரெக்டாக சொன்னாங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மகானுபாவன் இவர். ஆகையினால அவருடைய கே செய்தியை கேட்டு எப்படி போவேன்னுட்டு இந்த மழையை கூட நிறுத்தி கொடுத்துருக்காரு பாருங்க. வானத்தை கூட ஐயா மறிச்சோம், வானத்தையும் அடைச்சி வச்சிருக்காரு. இன்னைக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவு. ஆனா நான் பரிசுத்தவான்களின் ராஜாவே அந்த வேத வசனத்தை தேடுறதுக்கு கூட டைம் இல்லை. நீங்க அவருக்கு ராஜாவா இருந்து நீங்க நான் நடத்தினீங்க. ஆனா இந்த நல்ல அடக்கம் நல்ல முறையில் நடக்கணும், என்னால போக முடியுமோ முடியாதோ ஆண்டவரே அப்படின்னா இன்னைக்கு என் அருமை மகன், இவர் வந்து மூத்த மகன், அம்மா நீங்க பார்க்கணுமா அப்படின்னு. ஆமா நீ வந்தியானா நான் போகலாம் அப்படின்னு. நான் வரேம்மா அப்படின்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல என் வீட்டுக்கு வந்துட்டான். நாங்கள் ரெடியாகி இங்கே வந்து ஐயாவை குறித்து சாட்சி சொல்ற ஒரு பெரும் பாக்கியமும் எனக்கு கிடைச்சிது. ஒரே ஒரு சரணம் நான் பாட்டு பாடுறேன்.
மைக்கு சுவிட்ச் ஆன்.
சுவிட்ச் ஆன் பண்ணலையா?
ஆரம்பிக்கலாம்.
சுவிட்ச் இல்லை.
க்ளோஸாக வச்சுக்கோங்க, கம்மியாக வச்சுக்கோங்க,
எப்பொழுது அக்கறை சேர்ந்திடுவேன் நான், தோன்றுகிறதப்புறம் என் வாசஸ்தலமே.
வச்சுக்கோங்க.
எப்பொழுது அக்கறை சேர்ந்திடுவேன் நான், தோன்றுகிறதப்புறம் என் வாசஸ்தலமே. சந்திப்பேன் என் முன்னே சென்ற பரிசுத்தர்களை நான், சந்திப்பேன் என் முன்னே சென்ற பரிசுத்தர்களை நான். பரலோகமே என் தேசமாம், பரதேசி நான் இங்கே, மாயலோகம் மீதே நான் ஓர் பிரயாணியே. பரலோகமே என் தேசமாம், பரதேசி நான் இங்கே, மாயலோகம் இதே நான் ஓர் பிரயாணியே. ஆமென். ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான உம்முடைய தாசனுடைய வாழ்க்கை, அவருடைய முன்மாதிரி எல்லாவற்றுக்காகவும் நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்களும் கூடத்தான் ஆண்டவரே இவருடைய பிரிவால் வாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நீர் அந்த இடத்தை எங்களுக்கு நிரப்பி எங்களுக்கு துணையாய் இருப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை போல இருக்கிற ஏழை எளிய மக்கள், இவராலே உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க இந்த வேளையை நாங்கள் ஜெபித்துக் கொள்ளுகிறோம். அற்புதமான தேவன் தாமே ஐயாவுடைய இந்த அடக்க ஆராதனைக்கென்று மழையை நிறுத்தி தந்து அது சுமூகமாய் நல்ல முறையிலே ஆண்டவரே உம்முடைய முன்னிலையிலே உம்முடைய தலைமையிலே அது அருமையாய் நிறைவேறத்தக்கதாக நீர் வானத்தை கூட இந்த வேளையிலே நிறுத்தி வைத்திருக்கிற அந்த மழையை அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஐயா, நீரே மகிமைப்படும். வாழ்வினாலும் சாவினாலும் நீரே மகிமைப்பட வேண்டும் என்று சொன்ன தாசர்களிலே ஒருவர் ஆண்டவரே. ஆகினாலே நீர் பொறுப்பெடுத்து துதிகன மகிமை எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக நீர் ஒருவரே ஏற்றுக்கொள்வீராக. விட்டு போன அருமை ஐயாவுடைய குடும்பத்தார் ஒவ்வொருவருக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். அவர்களையும் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் திடனற்று போய்விடாதபடி சகலவிதமான ஆறுதலின் தேவன் தாமே அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து நீர் மகிமைப்பட வேண்டும் என்று விசேஷமா இந்த இடத்துல நடக்கிற இந்த கூடாரத்தில் நடக்கிற ஊழியம் மகா விசேஷம். வார்த்தையினாலே ஜனங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகினாலே அவ அந்த காரியங்களையும் நீர் பொறுப்பெடும். துதிகன மகிமை நீர் ஏற்றுக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே பிதாவே, ஆமென்.